அம்மா துடப்பம் புறப்பட்டிடுவேனே.
குப்பையை கொட்டி வச்சுக்கிறான். மொப்ப முட்டு மிஷின் அது.
போட ஆ ஏன் உனக்கு போட தெரியுமா தெரியாதா?
ஆ எவன் அரைக்கிட்ட? ஆ உனக்கு போட தெரியுமே, அவளுக்கு போட தெரியாது. ஆ நீ நல்லா பார், எங்கள் அம்மா தட்டு பிடிக்கிற ஸ்டைலே பார். அந்த ரெண்டு விரல் எப்படி பிடிச்சாங்க பாரு.
ஆமா. ஏ என்னடா என்னடா என்ன அசிங்க பத்துற என்னடா
ஓ தட்டு பிடிக்கிற ஸ்டைல பாரு. ஆனால் சூப்பர்மா, சூப்பராக போடுறம்மா. நீ போடுறது கூட அருமையாக போடுற.
நீ மூடு.
ஏன்னா கொட்டாமல் போடுறப்ப
அம்மா ரசத்தையும் ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதமா கோலம் போடுவேன்.
மாஞ்சோத்து மகாராணி பா பாரு, கோலத்தை பிச்சு உதற போகிறாங்க பார்.
ஆ
ஜலாலே ஜலிக்கிறாங்க பார்.
வா
அது எப்படி மாதிரி அட வாங்களா, அட வா.
வாரால பாத்தியா?
என்னம்மா இது ஆடுறது கூட இங்கே தான் நல்லா ஆடுது. பிரமாதமா ஆடுது. நீ ஜிம்முக்கு நான் போவேன்னா அருணாள்ட்டு மாதிரியே இருக்கிற அப்படி இருப்போம் ஆள்.
இப்போதான் ஒன் வீக்கா போறேன். ஏ
நான் கூட ஜிம்முக்கு போகிறோம், இன்னும் வர மாட்டேன்.
உனக்கு வராது, ஊசி போட்டுக்க வரும். ரெண்டு வாங்கினு வரட்டா? அம்மா விதவிதமா என்னென்ன கோலம் போடுவேன்?
என்னடா கோலம்?
ராமர் பாதரட்ச கோலம், சீதை முந்தானே கோலம்,
ராமர் மகாராஜ கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொஸ் கோலம்.
கொஸ்கோலமா?
புள்ளி வைக்கிறாராம் கொஸ் கோலம். I am understanding.
My God. புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, புள்ளி வச்சு கோலம் விட்டு, புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, புள்ளி ஆமா பச்சாரிசி கோலம் விட்டு நானே, பச்சாரிசி கோலம் விட்டு, பச்சாரிசி கோலம் விட்டு. பாப்பா கட்டி டவுரா அதுல படுத்து படுறா.
ஏ ஏ டே காலையில எனக்கு எங்கடா கோலம் போடுறாங்க போறாடே. ஆஹா
நல்லா இருக்கு. ஆமா இந்த கதை உனக்கு தெரியுமா?
என்னடி அங்க தட்டாதிரி?
பெருமாள் இல்ல பெருமாள் அந்த சாறு வச்சுங்களாமே.
ஆமா பெருமாள். ஆடி பாவி, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னது?
நம்ம ஊர் டைலர் பக்கத்துல போன தள்ளி வந்துட்டாராண்டி.
ஆ
ஆமாடி, உன்னை நான் வச்சுங்கண்ணா என்ன வச்சுங்கிறான்.
உன்னை நானா வச்சுங்கிறேன்.
ஆடி ஐயோ ஐயோ, ஏய் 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 ஏய், நீ பொம்பளை நானும் பொம்பளை, சக்காத்தி பத்து.
போறோம் போக்கு உன்னை நானா மறந்து போயிட்டேன்.
ஆ உரிச்சால உரிய உரிய போ போடி எப்பல.
இதெல்லாம் யாரால?
ஆ யாரால
இந்த மானங்கட தேவடியால.
அவ தேவடியாலம்மா, நீ தப்பா தேவடியா?
இந்த
மாத்தி மாத்தி சொல்றியாம்மா, சத்தியமா சொல்ற, நீ தேவடியாம்மா.
நான் மகாராணி
மோ மகாரெல்லாம் சிம்பிள், தேவடியா பெரிய ஆள்.
அப்படிலாம் சொல்லாத.
மோ நீ தேவடியா, நீ தேவடியா, நீ தேவடியா, சத்தியமா நீ தேவடியா விட்டுன்னு.
ஓ சொல்லாதடா சொல்லாதடா. அப்படின்னா என்ன?
ஆ அப்படின்னு கேள் சொல்றாங்கப்பா.
நான் விட்டேன்னு.
அது பேச்சு வரது வா. அப்படி இந்த மன்னர் மகாராஜா இருங்களான்னு சொல்லுவாங்க.
ஆ
தேவதாசிகள் கோயிலுக்கே சேவை செய்யறங்கோ தேவடியால.
யார? ஏ மொட்டையா சொல்லாதடா. டே
ஓ அவங்களாம் ஆயிருங்க, பெரிய பெரிய மன்னர்லாம் சொல்றது என்ன தெரியுமா?
கடவுளை கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள.
ஆ ஆமாம், தேவதாசிகள் தேவரடியார்கள் கோயிலுக்கே சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை.
ஆ ஆ
நான் லோக்கல், நான் சொல்றது தேவடியா அடி தேவடியா.
ஐயோ என்ன அடின்ற?
ஆம்பளை கண்ணா அடக்கடவுள், நீ பொம்பளை கட்ட அடி தேவடியா.
ஓஹோ, கடவுளை மணப்பவர்கள், கடவுளுக்காக சேவை செய்பவர்கள், தேவதாசிகள், தேவ அடியாட்கள்.
ஆ எஸ் அப்படின்னு பெரிய பெரிய ஆள் சொல்றேன். நான் தான் local ஆச்சே, நான் சொல்றது நீ தேவடியோ.
my ஆ
வர்றப்ப தேவடியா மாரி சாண்டா.
பெருமா ஆமா, எப்படி எல்லாமே
நீ பச்சை தேவடியா.
டேய் புறம்போக்கு, ஏன் உள்ள போட? ஏ என்னடா மரியாதை கெட்டுக்குவே. வாங்கி சொன்ன நாயே.
என்னம்மா என்ன?
அவன் என்ன சொல்றான் பாரு, என்ன பச்சை தேவடியான்றான்.
ஆமா, நீ வர சொல்ல மயில் நினைச்சியா, அதனால பச்சை தேவடியான்னு சொல்லியிருப்பாரு.
ஆ ஓ ஏ அப்ப மத்தியானத்துல,
ஆமா. ஐயோ மதியத்துல வெயில் சுருளின்னு காயுது, அப்ப நீ காஞ்சி போன தேவடியா. ஆமா தேவடியா தேவடியா பல தேவடியா நீ.
அப்ப விடிய காலையில
பனி பெய்தா பண்ணி அப்ப நம்பு போன தேவடியா. வர்றப்ப தேவடியா மாரியே நான் தான் சொல்றேன், நீ சொல்லக்கூடாதா தேவடியான்னு?
என்னன்னு? ஐயோ அடிப்பாங்க.
ஏன் விட்டு மாட்டேன், நான் மொத்தமாக பட்ட பட்டே தான் அடிக்கிறோம்.
என்ன அவன் சொல்றான், நீ அடி அடிப்பாங்க கிடிப்பாங்க.
ஆ என்னம்மா?
ஆ என்னடா என்னடா மை கையில
ஐயோ மீசு முளைக்கலுமா, நான் மை தாடிங்கிறா தேவடியா காட்டி கொடுத்தா போய்.
அவகிட்ட போய் சொல்ற, அவளை சொல்ல போவான்னு வாங்கி சொன்ன நாய.
யாருக்கிட்ட? மோ போமா போமா.
எங்க வாங்க.
இந்த அம்மா மட்டும் பயிர் வச்சு இவங்களே அரைப்பறுத்து இவங்களே கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் வச்சு துண்டுறாங்க. எல்லாம் போய் கடைக்கு தான் வாங்கணும்.
ஏ டாபர்,
தேவடியா
அந்த தவளை எடுத்தான்.
ஆ பெத்தவ தவளம்
ஐயோ என்னடா எந்தடா
உனக்கா கோவத்தையோ உன் சால்ட்டா தவளெல்லாம் வச்சுங்கிறியா?
என்ன தவளை வச்சிருந்தேன்.
வாய் சின்னதாக்குதே,
பாய், ஏன் தவளை எங்க அம்மா தவளை பார்க்கலையே.
உன் அம்மாவுக்கு பெருசா இருக்கான்.
ஐயோ கொடுமையே, வாய் அண்டா கலத்துக்கு இருக்கும்.
ஆவா அவ்வளோ அகலம் இறங்கி நீச்சல் அடிச்சு வந்துடலாம். ஆ குடுமா.
ஏ அது புரியுது, தண்ணி எடுத்து வைக்கிறேன், புரியுதா?
ஆ அம்மா அவ தண்ணி எடுத்து வைக்கிட்டா உனக்கு எனக்கும் உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன், கமான் யோ
வா இப்படி குடுனா குடுக்குறேன்.
போடி, எனக்கு தெரியும் போடி, எனக்கு தெரியாதா? நல்ல வேலை போடி தேடியான்னு சொல்லாத போட்டாங்க.
அப்படிலாம் கேட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், அவங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன். மோசமானவோ.
கூடுமோன்னு சொல்லுவாங்க அவங்க.
எதுக்குப்பா? ஏய் தண்ணி எடுத்துட்டியா?
நூறு கூட தண்ணி ஊத்திட்டேம்மா, இருப்பது ஒரு குடம் தான்.
ஆ என் தலைமலை ஊத்தேன்,
எங்கம்மா ஊத்துறோம்?
உத்ரா உத்ரா உத்ரா
தலைமலை ஊத்துற
விடாத விடாத அவளை, குமுறு அவளை குமுறு.
நவரி நாட்டு தனினே ரோதனை இந்த மாதிரி. வாமா எங்க வாடு ஆடு புறம்போக்கு.
என்னது என்ன என்ன யாரு?
என்னடா என்ன என்ன கூப்பிடும் போதே வரணும். ஆமா
அம்மா நீ கூப்பிட்டா அங்கேருந்து வத்தாவல? என்ன பேசுறா?
ஏ இங்க வாடி, இங்க ரோதனை.
ஆ ஆ வத்தாவல
ஐயோ பத்துக்குன்னு எடுத்துட்டு உன்னை பார்த்தா தான் எனக்கு.
எங்கே எரியுதுமா? என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டா?
ஆ ஆ
இல்லை என் கை எரியுது.
ஐயோ கடவுளே, எங்கனா குத்துக்குன்னு தான் ஓடி பண்ணும்.
நீ குத்திக்காத வேலைக்காரனா? ஐயோ சாரிம்மா சாரிம்மா. ஓ ஐயோ கும்முனுக்குதாப்பா. அப்படியே சைடில் பார்க்க சொல்லி மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
ஏன்டா இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் காதலிக்க தான் பாப்பீங்களா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்கா, அடுத்த வீட்டு முருங்கா ஐயா ஐயோ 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 அடிக்கிறாப்பா.
ஆமா
அப்பா ஆனா
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
ஆ
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
யாருக்கு தாத்தா பாட்டியே?
வாய் சும்மா ஏன்னா சொல்லிட்டு வரோம்.
யாருக்குடியே உனக்கு தாத்தா பாட்டியே ரோதனை
ஆ இவ தான் சொல்றான் தம்முனுக்கு வந்துட்டாரா இந்த தவுகளும் பாம்பு காத பாதல் இருக்கும்.
நடக்குது.
தவுளு கூத்து பாம்புக்கு தெரியாது, மாடு போய்க்கினே இருக்கும். இது சும்மா இருக்க பக்கு பக்குன்னு லொபக்குன்னு மூங்கிவிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா இருக்கிறாள், சும்மா இருக்கிறாளா? ஏன்னா கடவுள் கடவுள் அது மறக்காத கடவுள்.
ஐயோ மறந்தே போயிடுறேன். நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம்
ஆனா அவசரம் பண்ண நிறைய பேர் வருவாங்க, மறந்துடாத, மந்துங்கன்னு சண்டை கிட்ட போட்டுறாத, சுத்தி கித்தி வருவாங்க.
ஆ இல்ல இல்ல நான் ஆ
ஆமா, கல்பூர்லாம் ஏற்றுவாங்க, பாய் பாயெல்லாம் வைப்பாங்க.
சரி சரி. ஏ
பாயமா அங்கே வச்சாங்க ஒன்று கூட காணோங்க.
இங்க பாரு, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசியான சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படி செய்யணும்?
ஆ ஆ
இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போ. என்னடா
செவுத்துல பட்டனில் கை வச்சா உன்னையார் பக்கத்தில் நிற்க சொன்னாங்க, கம்பெனி போய் கிடையாது.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய்.
சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்க.
ஆமா அப்படிலாம் செய்யக்கூடாதுமா.
ஆ ஆ எவ்வளோ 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 ஒரு களம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரல, எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு, எத்தனை குத்து
வரல. ஆ ஐயோ எஜமா உலக எடுத்துன்னு உரலை குத்தணுமா? எங்கிட்ட குத்தம் உலக இருக்குது, என் மொண்டாட்டி உரலை காட்ட மாட்டேன்டாமா. ஆமா ப்ளீஸ் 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 அம்மா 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 அம்மா.
உலகம் இவங்கிட்ட.
எஜமா உலக பாரு, அட பாய்ங்கள ராபா பிச்சு போய்க்குது.
ஐயோ என்ன இல்ல? ஆ ஆ
எஜமா உலக்க நோய் பூச்சி மாரிக்குது
எப்படி இது? உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு. உனக்கு அதே பண்ணு. ஓ அப்பாடி
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
விதியோ இல்லையா நான் செய்திட்ட சதியோ
ஏ கையை எங்க வைக்கிறாங்க பாருங்க.
ஓ எஜமா
இல்லை யார்தான் செய்திட்ட அதிபதிய ஜோதி
கரண்ட் அடிச்சு அயோத்தி
மாநகரா சரசமாதோ பத்மாவதியின்
லாஸ்ட்ல மோடி தான் சொல்ல போறேன். மோடி அயோத்தி கோயில
இல்லை யார்தான்
சதியோ.
அதிபதிய ஜோதி.
ஐயோ ஐயோ
என்னடா என்னாச்சுடா?
ஐயோ பை வாங்கிட்டாமா, பை வாங்கிட்டாமா.
என்னடா பைய கட்ட பையா கோணி பையடா
வா வா. நான் எவ்வளோ சீரியஸாக பேசுங்க, நீ காமன் எதுவும் வர்ற.
நீ இப்ப பையன் நான் என்ன சொல்ல
அவன் கை நேச்சிக்கிட்டான், ரத்தம் ஓய்வு சப்ப.
எனக்கு தெரியாது.
ஐயோ ரத்தம் ஓய்வுதே, நாளைக்கு என் ஜாமான் பிடிச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை?
நாளைக்கு அண்டை வட்டன் மம்டி எப்படி வைப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு.
எப்படி இருக்கிறா ஒரு பூனை கணி என் அக்கால் தேட்ட உனக்கு அக்கால்த்தின்னு சொல்றது கூட எனக்கு வாய் கூசுதிரி.
ஆ ஆ என் புளிமாய் சப்பிட்டியா?
ஆ ஆ சார் ஏ போடா அப்படி.
அம்மா சாரிம்மா, பக்கத்தில் இருக்குதா?
ஆ எப்படி நடக்கணும் ஏது நடக்கணும் தெரியாது. ஒரு அடக்கம். சுரேஷ் எங்கறான் இல்லையே. ஐயோ என்ன வேலை என்ன இது? அவன் கையை குத்தி சாமி முந்தானி ஆட்டங்க தமட்டி ஆட்டங்க கை வையாங்க ரோதனை அங்க வையாங்க.
ஏமா
வையாங்க போ.
எங்கம்மா வாய் பார்த்தா?
ஏமா கையங்க
ஐயோ வேண்டாம்மா, ஐயோ வேண்டாம்மா, ஐயோ
அப்படி அப்படியா புறம்போக்கு அவன் கையை குத்துற
மாமா அவன் கை நச்சு விடா. அது ஒண்ணு கை நச்சு விட்டா, நச்சு விட்டா பாபா.
என்னப்பா சவுண்டு?
ஆ என் முன்னாடி விநாயகர் நடு விட்டு தூங்க வச்சு இந்த மீச்சு போட்டு விட்டுறான். அவர் தூங்கி கிடக்குறாரு.
எழுப்பி விடுறதா?
கட்டி கல்புரை வச்சா சூட்டில் ஏந்தி உக்காந்துக்கிறாரு. பால் குடிச்சு மறுபடியும் பத்துக்கிறாரு.
ஏன்டா டே டே அவன் இந்த கையை தானே குத்துனா?
அண்ணா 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 இந்த விரலே சப்பி இந்த விரல தேஞ்சிடுமா, அதனால தான் இதுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டு இது பத்தி சப்பிங்க.
லீவ் விட்டா மட்டுமா சாப்பிட்ற?
ஐயோ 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 ஐயோ
அண்ணா
ஒன்றும் இல்லைப்பா.
ஏ இப்படி வா இப்படி வா. நாளைக்கு அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும் சாப்பிடணும், நல்லா செய்யணும், அரிசுவையா இருக்கணும், சாப்பிட்ற மாதிரி செய், புரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம், வீட்டை சுற்றி பேன் வைக்கிறேன்.
ஆனா முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ
சாரி மோ, அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
சொம்பு நிறைய தண்ணி வை சாமி.
ஆ தண்ணி வை.
ஏன்னா ஒரு வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி எடுத்தோடனே தண்ணி தான் கொடுக்கணும், புரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம், எடுத்தோடனே தண்ணி தான் கொடுப்பாங்க.
ஆமா.
சரி சரி மாங்க வாமா, அவ சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
நீ ஏடா கூடமா பேசுறியே.
உனக்கு எனக்கா உள்ள கால் மணி நேரம் வேலைக்குது.
நான் ஒன்று சொல்லிட்டா?
சொல்லுமா.
சத்தியமா சொல்றேன், நீ அதுக்கு சரிப்பட்டே வர மாட்ட.
மோ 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 ப்ளீஸ் ப்ளீஸ்.
இது என்ன பாரு.